ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, உன்னிடம் நான் பேச வேண்டும். இந்த நேரத்தை நீ எனக்காக ஒதுக்க வேண்டும். என் வாக்கை முழுமையாக நீ கேட்க வேண்டும். என்னுடைய வாக்கு உன் வீட்டிற்குள் ஒலிக்க வேண்டும். உன் செவிகளுக்குள் சென்று உன் உடலுக்குள் செல்ல வேண்டும். அன்பு பிள்ளையே, காரணத்தோடு உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இறுதி வரை பொறுமையாக இதை நீ கேட்டால் இன்று நடப்பதை தவிர்த்து விடலாம் என் தங்கமே. உனக்கு செய்யப்பட்ட செய்வினை எந்த இடத்தில் இருக்கிறது என்றுதானே குழப்பம் அடைந்து கொண்டிருக்கிறாய். எந்த இடத்தில் நின்று கொண்டு என் வாழ்க்கையை சீரழித்து வருகிறது இந்த செய்வினை? யார் கைகளிலிருந்து செய்யப்பட்டது இந்த செய்வினை? இவன்தான் என்று தெரிந்தாலும் எனக்கு முழு விவரங்கள் தெரிய வேண்டும் என்று உன் மனம் குழம்பிக் கொண்டிருப்பது எனக்கு தெரியும் என் பிள்ளையே. வறுமைகள் எத்தனை வந்தாலும் அதை தாங்கிக் கொள்வாய் பிள்ளையே. ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்படாத நீ தேவைக்கே எதுவும் இல்லை என்ற போதுதான் மன வருத்தப்படுவாய். இப்போது அந்த சூழ்நிலையில்தான் இருந்தும் வருகிறாய். ஒரு புறம் கடனாளிகளின் தொல்லைகள், கடனாளிகளிடம் தலை நிமிர்ந்து பேசக்கூட முடியாத சூழ்நிலை எனக்கு வந்துவிட்டது. நாளுக்கு நாள் எதையும் சமாளிக்க முடியாமல் தலை குனிந்து தத்தளித்து வருகிறேன். அம்மா, எனக்கு எதுவும் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, நோய் நொடிகள் இல்லாமலும் கடன் இல்லாமலும் இருந்துவிட்டால் போதும், இந்த பிழைப்பை எப்படியாவது தாண்டி வந்து விடுவேன். ஆனால் இதை ரெண்டையுமே என்னால தாங்க முடியாத சூழ்நிலையில வச்சிட்டீங்களே தாயே என்று நீ என்னிடம் குமரி குமரி கதறிக் கொண்டிருக்கிறாய். தங்கமே, உன் கைகளில் இல்லை என்ற பெயர் இப்போது அதிகமாகவே வந்து கொண்டிருக்கிறது. இதனால் உன் குடும்பத்திற்குள் பல சச்சரவுகளும் சண்டைகளும் வந்த வண்ணம் இருக்கிறது. எப்போதும் நிறைவு என்று ஒன்று இருந்தால்தான் குடும்பமும் சந்தோஷமாக இருக்கும். குறைவுகள் அதிகமாக அதிகமாக அங்கே சந்தோஷங்கள் குறைந்து கொண்டுதான் இருக்கும். அந்த குறைந்து போன சந்தோஷத்தை எப்படியாவது உனக்கு நான் மீட்டுத் தர வேண்டும் என்றுதான் போராடி வருகிறேன். இப்போது என் வாக்கு உன் வீட்டிற்குள் ஒலித்துக் கொண்டிருக்கும். ஒளிந்து கொண்டிருக்கும் அந்த செய்வினைக்கு என்னுடைய குரல் ஒலிக்கும் என் தங்கமே. உன் செவிகளுக்குள் சென்று கொண்டிருக்கும் என்னுடைய குரல் அந்த செய்வினைக்கும் கேட்கும். இப்போது அந்த செய்வினை எங்கு தாயே இருக்கிறது? எங்கு செய்து வைத்தார்கள்? அது எங்கு ஒளிந்து கொண்டு என்னை சீரழித்து வருகிறது? என்னால் தாங்க முடியவில்லை. உடம்பிலும் மனதிலும் பலமில்லாமல் நான் தேய்ந்து போய்விட்டேன் தாயே. என்னை காப்பாற்ற தெய்வமே தாமதிக்கும் போது மனிதர்கள் எந்த விதத்தில் உதவுவார்கள் என்று வருத்தப்படுகிறாயா? நான் இருக்கிறேன் என்று கூறினேனே, ஏன் மறந்து விடுகிறாய்? நான் இருக்கிறேன் என்ற வார்த்தை உன் மனதில் படவில்லையா? சாமான்யமாக யாரிடத்திலும் இந்த வாக்கை நான் கொடுக்க மாட்டேன். நான் இருக்கிறேன் என்ற ஒரு வார்த்தை நான் கொடுத்து விட்டால் நான் நின்று போராடி அவனுக்கு வேண்டியதை கொடுப்பேன். நான் என்னை ஏளனமாக நினைப்பவர்களை திரும்பி பார்க்க மாட்டேன். என்னை உதாசீனப்படுத்துபவர்களை என் கண்களால் நான் பார்க்க மாட்டேன். அழைத்தாலும் என் செவிகளும் மூடப்பட்டுவிடும் என் பிள்ளையே. ஆனால் அழைக்காமலேயே உன்னை தேடி வருகிறேன் என்றால் நீ என் மனதில் எந்த இடத்தில் இருக்கிறாய் என்பதை புரிந்து கொள். அந்த செய்வினை உன்னை அழித்து விடுமா என்ன? பாடுகளை கொடுக்கத்தான் முடியும். அந்த பாடுகளையும் சரி செய்ய நான் இருக்கிறேன் அல்லவா? தங்கமே, நாள் நெருங்கிவிட்டது. அதனால் தான் இப்போது உன் செவிகளில் இந்த செய்தியை போடுவதற்காக வந்தேன். அந்த செய்வினை எங்கு மறைந்திருக்கிறது என்றுதானே கேட்டாய்? எந்த கூட்டுக்குள் அடைக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள். தங்கமே, அது உன் உடம்பில்தான் இருந்து வருகிறது. அது உன்னுடைய கூட்டிற்குள் தான் அடைப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் தான் நீ கையெடுக்கும் காரியங்கள் தடைப்பட்டு போகிறது. எந்த ஒரு அபசகுணங்களும் உன் மீது வந்து விழுகிறது. தங்கமே, நீ எந்த காரியத்தை தொட்டாலும் அதில் ஏதோ ஒரு சங்கடங்கள் வருகிறதே, அது எதனால் தெரியுமா? அது உன்னுடைய கூட்டுக்குள் ஒளிந்து கொண்டிருப்பதால் தான். அதை விரட்டியடிக்கத்தான் நான் வந்திருக்கிறேன் தங்கமே. இன்று உன் கூட்டுக்குள் ஒளிந்திருக்கும் அந்த செய்வினையை கூட்டை விட்டு வெளியே எடுத்து அதை அடியோடு துரத்தி விடுகிறேன் நான். எந்த செய்வினையும் சரி, எந்த எதிரியும் சரி, என்ன துரோகங்களும் சரி, இனி உன்னிடம் நெருங்காதபடி வளையமிட்டு உன்னை பாதுகாக்கிறேன் நான். உனக்கு பாதுகாவலராக நான் நிற்கப் போகிறேன் நான். என்றும் உனக்காகவே நான் இருக்கிறேன் என்பதை புரிந்து கொள்.
எதுவாக இருந்தாலும் உன்னை தேடி ஓடோடி வரும் இந்த தாய் உன்னோடு இருக்கிறேன். கூடிய விரைவில் அனைத்தும் மாறும் என்ற நம்பிக்கையோடு காத்திரு. வெற்றியை நான் தருகிறேன் உனக்கு. இந்த ஆதி பராசக்தி இன்று உன் கூட்டுக்குள் ஒளிந்திருக்கும் இந்த செய்வினையை அகற்றி விடுகிறேன். நாளை என்பது நீ நினைத்த காரியத்தை நடத்தி கொடுக்கிறேன். யாராவது ஒருவர் மூலமாக உன்னுடைய பிரச்சனைகளை நான் தீர்த்து வைக்கிறேன். யாராவது ஒருவர் மூலமாக உனக்கு உதவிகளை நான் அனுப்புகிறேன் என் தங்கமே. கட்டாயம் இது நடக்கும். கூடிய விரைவில் உன் மனக்கவலைகள் அனைத்தும் நீங்கும். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் என்ற வார்த்தை உன் செவிகளில் விழுந்து கொண்டே இருக்க வேண்டும். அன்பு பிள்ளையே, உன் நம்பிக்கையை எனக்கு காணிக்கையாக இன்று கொடு. அந்த காணிக்கை என் கையில் வைத்து இந்த செய்வினையை நான் அழித்து விடுகிறேன். எங்கெங்கோ சென்று யார் யாரையோ நம்பி எத்தனையோ இழந்திருக்கிறாய். இன்று உன் ஆதி பராசக்தியை ஒருமுறை நம்பிப்பார். அன்பு பிள்ளையே, நீ கொடுக்கும் காணிக்கையின் மூலம் உன் கூட்டுக்குள் இருக்கும் செய்வினையை இன்றோடு நான் அழிப்பேன். இது இந்த ஆதி பராசக்தியின் சத்தியம். ஓம் சக்தி. நன்றி.